ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுழிக்கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம். இந்த மார்கழி மாசமே பக்தி பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்த மாதம். ஆண்டாள் நாச்சியார் பக்தி பண்ணி எம்பெருமானை பாடி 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 அவனோட கைங்கரியத்தை பிரார்த்திக்கிறார். உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றனும் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவர். உன்னை அடைந்து உனக்கு கைங்கரியமே பண்ணணும், வேற எந்த ஆசை இருந்தாலும் அதை மாற்றி கைங்கரியம் பண்ற ஆசையா அருள வேணும்னு பிரார்த்திச்சா. அதனால இந்த மாசம் பூரா நாம சங்கீர்த்தனம் தான் திருப்பாவையோட. அந்த வழியில சுவாமி அன்னமாச்சாரியர் கீர்த்தனம் ஸ்ரீராமனை பத்தி சுவாமி ரொம்ப ஆச்சரியமா பாடியிருக்கார். தேவதேவோத்தம தேஹ நமோ நமோ, தேவதேவோத்தம தேஹ நமோ நமோ, ராவண தமன ஸ்ரீ ரகுராம, தேவதேவோத்தம தேஹ நமோ நமோ, ராவண தமன ஸ்ரீ ரகுராம, ரவி குலம்புதி சோம ராம லக்ஷ்மண கிரக, ரவி குலம்புதி சோம ராம லக்ஷ்மண கிரக, புவி பரத சத்ருக்ன பூர்வஜ, ரவி குலம் புதி சோம ராம லக்ஷ்மண கிரக, புவி பரத சத்ருக்ன பூர்வஜ, சிரவண பாலக கௌசல்ய நந்தவர்தனம், சிரவண பாலக கௌசல்ய நந்தவர்தனம், தவளப்தனயன சீதாராம, சிரவண பாலக கௌசல்ய நந்தவர்தனம், தவளப்தனயன சீதாராம, தேவதேவோத்தம தேய நமோ நமோ, ராவண தமன ஸ்ரீ ரகுராம, தனுஜ சம்ஹாரக தசரதநந்தன ஜனக பூபாலக ஷியாம, தனுஜ சம்ஹாரக தசரதநந்தன ஜனக புபாலக ஷியாமாத்ர வினபித சுக்ரீவ விபீஷண சமேத வினபித சுக்ரீவ விபீஷண சமேத புவிஜன வினுத குமுதக சரீர வினபித சுக்ரீவ விபீஷண சமேத புவிஜன வினுத குமுதக சரீர தேவதேவோத்தம தேக நமோ நம ராவண தமன ஸ்ரீ ரகுராம. அனிஜல வரத அகல்ய சபமோச்சன அனிஜல வரத அகல்ய சாப விமோச்சன சனகாதி சேவித சரணாபுஜ அனிஜல வரத அகல்ய சாப விமோச்சன சனகாதி சேவித சரணாபுஜ தனதர ஸ்ரீ வெங்கடகிரி நிவாச தனதர ஸ்ரீ வெங்கடகிரி நிவாச அனுபமோதார விகார கம்பீர தனதர ஸ்ரீ வெங்கடகிரி நிவாச அனுபமோதார விகார கம்பீர தேவதேவோத்தம தேக நமோ நம ராவண தமன ஸ்ரீ ரகுராம ரவிகுலம் புதி சோகம ராம லக்ஷ்மண கிரக புவி பரத சத்ருக்ன பூர்வஜ ஸ்ரவண பாலக கௌசல்யானந்தவதனம் தவளாப்தனயனா சீதாராம தேவதேவோத்தம தேக நமோ நமோ ராவண தமன ஸ்ரீ ரகுராம ரகுராம ரகுராம. சீதாலட்சுமி சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திகள் திருவடிகளே சரணம். அன்னமாச்சாரிய சுவாமி திருவடிகளே சரணம். ராம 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 ராம.